அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
நம்ம ஒரு பொருள் செய்கிறோம், அந்த பொருள் நம்ம நினைக்கிற மாதிரி வரமாட்டேங்குது. அதில் எதோ ஏதோ வெண்ணமா போயிட்டு நம்ம பிடிக்காதே போயிட்டு. ஆனால் இறைவனுடைய பேட்டர்ன் இருக்குது தெரியுமா? அற்புதமான கவிஞன், கலைஞன் அவன். இந்த நாட்டில் போட்டாலும் ரெண்டு காலு ரெண்டு கை காது ரெண்டு மூக்கு எல்லாத்தையும் வச்சுக்கிறான். சரி, வேற நாடு அது இங்கிலாந்துல ஒரு கால் ஒரு கை வச்சிடலான்னு வைக்கல பாருங்க.
ம்.
ஏன்னா வேற்றுமை இல்லாத இறைவன்.
ம்.
உலகத்தில் இருக்கிற அத்தனை ஜீவராசிகளையும் ஒரே மாதிரி படைச்சா, உலகத்துல உள்ள அத்தனை மனிதர்களையும் ஒரே மாதிரி படைச்சான். அவன் எவ்வளவு பெரிய கலைஞன்.
சரி.
அதனால என்ன பண்ணிட்டான், சாப்பிட்டுக்கணும் என்று காதும் கேட்டுன்னு இருக்கணும். அதனால நான் டீ குடிச்சுனே நீ சொல்லிக்கினே நான் கேட்டுனேன்.
சரிங்க.
மதம்ன்றது மனுஷன் வச்சுக்கிறது. நேற்று வரைக்கும் ஒரு எஸ்சின்னு சொல்லுவான், அவன் இந்துன்னு சொல்லுவான். இன்னைக்கு போய் ஒரு வேற கிறிஸ்துவ மதத்துல சேர்ந்துருவான், எஸ்சி போயிடும் இல்லையா, இந்துவும் போயிடும், நான் ஒரு கிறிஸ்டினுங்க அப்படின்னு.
ஆமா.
இப்போ இது இயற்கையா வந்ததா செயற்கையா வந்ததா?
செயற்கை.
அப்போ இந்த மதங்கள் என்றது செயற்கை, இயற்கைன்றது உன் உடல், உன் மனம்.
ம். ம்.
இந்த இயற்கையோட நீ பயணம் பண்ண கத்துக்கணும்.
ம்.
பணத்துக்கும் புகழுக்கும் சம்பந்தப்பட்ட நீ இதெல்லாம் போய் சேர்ந்தீங்கன்னா கடவுளை நீ பார்க்கவும் முடியாது, அறியவும் முடியாது.
ம்.
அதனால ஜாதி மதம்ன்றது கடவுளுக்கு கிடையாது. கடவுள் எந்த ஜாதி, கடவுள் எந்த மதம், இது எல்லாமே மத வழிபாடுல இருக்கிறவங்க யாருமே கடவுளை அறியாதவங்க, பக்தியை அறிஞ்சவங்க.
ம். ம்.
சரி, இப்படி வாழலாம், இப்படி வகுத்து கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு வாழறவங்க. ஆனா கடவுளை அடையணும்னு யாரும் இல்லை. கடவுளை அடையணுன்ற ஒவ்வொரு மதத்திலும் யாரோ ஒரு மகான் தோன்றுவான். கிறிஸ்துவ மதத்திலையும் சில மகான்கள் இருக்கிறாங்க, முஸ்லீம் மதத்திலையும் சில மகான்கள் இருக்கிறாங்க, இந்து மதத்திலையும் சில மகான்கள் இருக்கிறாங்க. எல்லா மதத்திலையும் யாரோ ஒருத்தன் தோன்றுவான். ஆனா பெருவாரி பக்தியோட போயிடும். இந்து மதத்துல பெருவாரி மகானோட இருக்கும். ஆதியில 1700 வருஷத்துக்கு முன்ன நபிகள் நாயகம் ஒரு மகான் வந்தார்.
ம்.
ஐந்தாம் நபின்னு பேர் அவரு.
ம்.
அவர் முன்னாடியே 4 நபிகள் இருந்தாங்க.
ம்.
ஐந்தாம் நபின்னு பேர்.
ம்.
அவர் எழுதுனது குரான் இல்லையா?
ம்.
1700 வருஷம் தான் ஆச்சு. ஆனால் அந்த மகானுக்கு அப்புறம் அந்த மதத்துல ஒரு மகானா வெளிப்படலை யாரும். மதவாதியா இருக்கிறாங்க ஏராளமா, மகானா இல்லை இல்லையா?
ம். ம். உண்ம.
ஆனால் 2021 வருஷத்துக்கு முன்ன ஒரு மகான் இயேசு வந்தார்.
ம்.
இல்லை?
ம்.
ஆனா 2021 வருஷம் ஆயும் ஒரு மகான் வரல.
ம்.
ஆனா மதவாதிங்க கோடிக்கணக்கில் வந்திருக்கிறாங்க.
ஆமா.
அப்போ மகான்கள் ஒவ்வொரு மதத்திலையும் தோன்றுனது உண்டு. ஆனால் இந்து மதத்துல அப்படி இல்லை. வருஷா வருஷம் ஒரு மகான் தோன்றிக்கினே இருப்பான். அப்படி வந்தவர் தான் வள்ளலார், அப்படி வந்தவர் தான் ரமணர், அப்படி வந்தவர் தான் ராமகிருஷ்ணர், அப்படி வந்தவர் தான் விவேகானந்தர், இல்லையா?
ம். ம்.
காரணம் என்ன அப்படின்னா, அந்த மகான்கள் கடவுளை அடைய வழி தேடி பயணம் பண்ணுவாங்க. அதனால அவங்க மகான்கள் ஆனோம். ஆனா இந்த மதவாதி புக்கோட நிக்கிறதால இவன் மதவாதியாவே நின்று போறான். ஆனா இதுல வந்து புக்கை தொடர்றதே கிடையாது மகான்கள். அவனும் ஆராய்ஞ்சு அவன் மகான் ஆகிறான். அதனால இது அடிக்கடி மகான்கள் தோன்றின பூமி, தோன்றிக்கினே இருப்பாங்க. இன்னும் பல ஆயிரம் மகான்கள் வருவாங்க. ஆனா மற்ற மதத்துல வரமாட்டாங்க.
நீங்கள் சொல்கிறீங்களாண்ணா, நல்லது கெட்டதில் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு.
ஆமாம் ஆமாம்.
ஐயாவும் ஒரு தடவை சொன்னார், தர்மம் பண்ணுங்க, பசி எறிஞ்சு கொடுங்க அப்படின்னாங்க. இப்போ நம்ம வந்து இருக்கிற அந்த ப்ராக்டிக்கல் லைஃப்பில் நான் ஒரு இடத்துக்கு போகிறேனாக்கா என்கிட்ட வந்து ஒரு அம்மாவோ ஒரு வயசானவங்களோ இல்லை ஒரு சின்ன பொண்ணோ ஒரு ஐயா பசின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் யாருக்கு கொடுக்கட்டும்?
திருமூலர் ரொம்ப அழகாக சொல்லிட்டாருமா, நீ போய் ஊட்ட விற்று காட்டை விற்று எல்லாரும் கொடுக்கணும்னு எந்த கட்டாயமும் கிடையாது. போகிற கோயிலுக்கு போ, தினமும் சிவனுக்கு அபிஷேகம் அர்ச்சனைலாம் பண்ண வேணாம். ஏதோ ஒரு மரம் இருக்கும், அந்த தலத்துக்குன்னு ஒரு மரம் இருக்கும், அதுலேருந்து ஒரு இலை பிடி சிவலிங்கத்து மேலே போடு. அதே உன்னால் பண்ண முடியாது, எனக்கு கோயிலுக்கு போகலாம் டைம் இல்லைங்க, எனக்கு நிறைய வேலை இருக்குது, கோயிலுக்கு போகலாம் டைம் இல்லை அப்படின்னா சரி டைம் இல்லையா விடு. ரோட்டில் எப்படியும் ஊட்ட விட எப்படியும் ரோடுக்கு வருவேன். ரோடுக்கு வந்துட்டுனா மாடு ஆடு ஏதாவது ஒன்று போகும், அதுக்கு ஏதோ பழத்தை கொடு. நான் ரோடுக்கெலாம் நான் பைக்கில் போயின்னுக்கிறேன், நின்று நிதானமாக மாட்டுக்கெல்லாம் எல்லாம் கொடுக்கலாம் டைம் இல்லை. சரி அப்படியே முடியலையா, சரி சாப்பிடும்போது ஒரு காக்கா காய்ச்சி வச்சு நீ எப்படியும் சாப்பிட போகிற, 3 வேளை இல்லை 4 வேளையா நீ சாப்பிட போகிற, ஏன்னா எல்லாமே இருக்குது உங்கள்கிட்ட.
காக்காக்காவது போடு.
சரி அந்த டைமில் ஒரு புடி சோறாச்சும் எடுத்து காக்காக்கு போடு, காக்காக்கு வச்சுட்டு நீ சாப்பிடு. அந்த மாதிரி எண்ணம் நமக்கு இல்லை. ஏன்னா எங்கள் அப்பா என்னை அப்படி தான் வளர்த்துட்டாரு. எச்ச கையால் ஈ வந்தால் கூட ஓட்ட மாட்டேன், அந்த ஈயை சேர்த்தே சாப்பிட்ருவேன். ஏன்னா ஆட்டும் போது சோறு கறி தவறி விழுந்துச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்ற ஆளுங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அதை கூட பண்ண முடியாதாப்பா? பண்ண முடியாதனால சரி யாராவது ஒருத்தன் ஒரு ஏதாவது உங்கள்கிட்ட சந்தேகம்னு கேட்பான், எனக்கு ஒரு வழி தெரியலங்க, இது இடத்துக்கு எப்படி போனோன்னா அவனுக்காச்சும் சில விஷயங்களை சொல்லிக் கொடு. நீ எதையும் செய்ய வேணாம், எதையும் கொடுக்க வேணாம், கோயிலுக்கு போக வேணாம், எந்த உயிரும் காப்பாற்ற வேணாம், ஏதாவது ஒரு நல்ல வார்த்தை 4 பேருக்கு சொல்லு. இப்போ என்ன பண்ணுறாங்க தெரியுமா, இந்த உலகம் ரொம்ப மோசங்க. பெரியவங்க வயசானவங்களாம் உக்காஞ்சிக்கின்னு இப்படி தான் பேசின்னு இருக்குது, இந்த உலகம் ரொம்ப மோசம், ஒருத்தன் கூட நல்லவனே கிடையாது. ஏம்பா இப்போ பாகிஸ்தானில் நம்ம இந்த பேச்சு இந்த ஸ்பீச்சை வந்து பாகிஸ்தானில் வச்சுக்கிறோம் ஒரு கற்பனைக்கு. இப்போ நீங்கள்லாம் மாதம் மாதம் வரணும், யாராவது வர முடியுமானா யாரும் வர முடியாது. ஏன்னா எப்போ எங்கே கொண்டு வைப்பான்னு தெரியாது.
அப்போ அவன் சொல்லலாம் ஊர் மோசமாக இருக்குதுங்கன்னு சொல்லலாம். ஆனால் நம்ம நாட்டில் எங்கே வேணால் போகலாம், எங்கே வேணால் வரலாம். நான் சொல்றேன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா நான் கெட்டது இல்லாமல் இதை கேட்குற அடுத்த தலைமுறை சேர்த்தே கெடுக்கிறேன். ஓ, உலகம்னா இவ்வளோதானா, உலகமே ரொம்ப மோசமா? அப்படிலாம் கிடையாது. உலகம் மோசமாக இருந்தால் நீங்களும் நானும் இங்கே வந்திருக்க முடியாது. உலகம் மோசமாக இருந்தால் இவ்வளோ பேருக்கு இந்த சிந்தனையே வந்திருக்காது. அப்போ உலகம் எப்பவுமே நல்லபடியாக தான் இருக்குது. புரியுதுங்களா? இல்லைன்னா திருவள்ளுவர் காலத்திலே அப்படி தான் இருந்துக்குது இந்த உலகம். அன்றைக்கி எப்படி இருந்தால் அதே உலகம் தான் இன்றைக்கி இருக்குது. ஏன்னா ஜனத்தொகை மட்டும் கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. அதனால் தப்பு பண்ணுறது அதிகமாக தெரிகிற மாதிரி தெரியுது. இங்கே தப்பே பண்ண முடியாது யாருமே. அன்றைக்கி என்னெல்லாம் தப்பு பண்ணாங்களோ அதுதான் இன்றைக்கி இருக்குது. சரிங்களா? அதனால தான் தண்டனையும் அதே மாதிரி தான் இருக்குது, மாறிகிறீங்களாம் இல்லை. திருவள்ளுவரே அதான் சொல்கிறார், சில விஷயங்கள்லாம் எல்லாம் புரிஞ்சிக்க முடியலப்பா. அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்விய நெஞ்சத்தான் கேடும் ஆராயப்படுங்கிறார். எப்பா தப்பு பண்ணாதானா தப்பு பண்ணுவான்னு போயினேறான், அந்த தப்பே வாழ்நாள் ஃபுல்லாக பண்ணுறான். ஆனால் அவன்லாம் ஆகா ஓகோன்னு வாழ்கிறான். பெரியவங்க சொன்னாங்க இப்படி நில்றான்னா அப்படி நிற்கிறான், இது செய்யறான்னா அப்படி செய்கிறான். ஆனால் அவன் தான் படாத பாட்டு படுறான் இந்த உலகத்தில். அவன் வாழ்க்கை பொழுது வெஞ்சு பொழுது போகிற வரைக்கும் கண்ணீரும் கம்பளையுமாவும் இருக்குது. இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு எனக்கே தெரியல. நீ எல்லாத்துக்கும் விடை சொன்ன ஒருத்தர் இந்த விஷயம் ஏன் நடக்குதுன்னே தெரியலன்றார். ஏன் சாமி? நல்லது பண்ணால் நல்லது நடந்ததுன்னா இன்னும் 4 பேர் நல்லதே பண்ணுவாங்க. கெட்டதை பண்ணி அவன் தண்டனை கிடைச்சதுன்னா தப்பு பண்ணுறதுக்கு தயங்குவான். ஆனால் இந்த உலகம் அப்படியே ஏருக்கு மாறாக இருக்குது. தப்பு பண்ணுறவன் நல்லா இருக்கிறான், நல்லது செய்கிறவன் அடி வாங்கி அடி வாங்கி கீழே போயினே இருக்கிறான். ஏன்னா இந்த உலகம் அப்படிப்பட்டது. ஆனால் இந்த உலகத்தை காரணம் காட்டி நாம் தப்பு பண்ணால் ஓ நல்லா நல்லா இருக்கணும்னா தப்பு பண்ணணும்னு நினச்சிக்கவே கூடாது. ஏன்னா இங்கே நான் கஷ்டப்படுறதுக்கு காரணம் எதுன்னா நான் ஏற்கனவே தப்பு பண்ணியிருக்கிறேன், அதை அறுவடை பண்ணுற இடம் தான் இது. அப்போது நான் இங்கே நல்லா இருக்கிறேன்னா ஏற்கனவே நம்ம நிறைய விஷயம் நல்லது பண்ணியிருக்கேன். அப்போ நல்ல இடத்துல நம்மளை கொடுத்துருக்கான், நமக்கு சொத்து சுகம்லாம் அனுபவிக்க கொடுத்துருக்கான். அப்போ நான் என்ன பண்ணோம், இதை வச்சு பாவம் பண்ணக்கூடாது, இதை இன்னும் நல்லது பண்ணணும். இன்னும் நல்லது பண்ணால் நல்ல பிறவிகள் வரும். நல்ல பிறவிகள் எடுக்க எடுக்க தான் ஞானம்ன்றதே நமக்கு ஊட்டு எடுக்கும். அப்போ புத்தியும் கலங்கலம் இல்லாமல் போயிடும். சரிங்களா? அப்போ தான் ஐயா மாதிரி மகன்கள் சொல்லும் போதும் நம்ம புத்திக்கு உரைக்கும். அப்போ இப்போ நமக்கு உரைச்சிருக்குதுன்னா காரணம் என்னென்னா நாம் நிறைய விஷயங்கள் நல்லது பண்ணியிருந்ததுனால தான் புரிஞ்சிருக்கு. ஏன்னா நம்ம கூடவே நான் 3 பேர் இருக்கிறாங்க. யார்? ஆணவம், கன்மம், மாயை. இந்த 3 பொருள் இருக்கிற வரைக்கும் நம்ம காதில் கடவுளே வந்து ஓதுனாலும் நம்ம புத்திக்கு உரைக்காது. இந்த 3 பேரோட பலம் என்னைக்கு குறையுதோ அன்னைக்கு தான் ஐயா சொன்ன விஷயங்கள் டிவியை பார்த்து திருந்தனவங்களாங்கிறாங்க. நமக்கே நிறைய பேர் சொல்லிக்கிறாங்க, ஐயா நான் ஐயாவை பார்க்கல, ஆசிரமத்துக்கே வரலை, ஆனால் ஐயா சொன்னபடி நான் இந்த வரைக்கும் வாழ்ந்துனுக்கிறேன்.
டேய் இந்த தப்பு பண்ணாதேன்ட்டாரு. இனிமேல் கவுச்செல்லாம் சாப்பிடாதன்னு நிறைய தடவை சொல்லியிருக்காரு. அன்னையிலேருந்தே அவர் பேச்சை கேட்டு நான் அசைவமே சாப்பிட்றதில்ல சாமி. நான் எவ்வளோ தப்பு தண்டை பண்ணியிருந்தேன், ஆனால் அவர் பேச்சை கேட்ட நாள்லேருந்து நான் தப்பு தண்டை பண்ணுறதில்ல. இப்போ நான் ஒழுக்கமாக வாரேன். யார் சொல்கிறது? இது வரைக்கும் இந்த ஆசிரமத்துக்கு வரலை, ஆனால் ஐயாவோட சொல்லி அவங்க புத்தியில் உரைச்சிருக்கு. காரணம் என்ன? ஒழுக்கமாக வாழ்ந்தால் சொல்ல வேண்டிய விஷயம், இந்த உலகம் அவங்களுக்கு என்னெல்லாம் கொண்டு போய் சேர்க்கணுமோ அதெல்லாம் கொண்டு போய் சேர்த்துரும். நாம் செய்ய வேண்டியது நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் யோகியமாக வாழணும். எப்படி வேணா வாழலாம் அப்படின்ற மனநிலை நமக்கு வரவே கூடாது. அது மனுஷ வாழ்க்கையும் இல்லை. நான் 1000 கஷ்டப்பட்டாலும் என்னால் நேர்வழியில் போவேன். நான் 1000 முறை விழலாம், வீழ்ந்ததை நினச்சி நான் கலங்கக்கூடாது. ஆனால் 999 தடவை நான் ஏந்து நின்றுக்கிறேன். நான் பார்க்க வேண்டிய பக்கம் எது? எத்தனை தடவை ஏந்து நின்னேன் அதை மட்டும்தான் நான் பார்க்கணும். எத்தனை தடவை விழுந்தன்றதை நம்ம கணக்கிலே வச்சுக்கூடாது. சரிங்களா? இப்படி நாம் வாழ்ந்தோம்னா நம்ம வாழக்கூடிய வாழ்க்கை சொர்க்கமாக இருக்கும், நரகன்றது இல்லை. சரிங்களா?